அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 8/8/2024 அதீத சக்தி வாய்ந்த அற்புதமான வசிய நாள். பிரபஞ்சத்தை வசியப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களிடத்தில் வந்து சேர ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை சொல்கிறேன். ஆடி 23 வியாழக்கிழமை, ரொம்ப அற்புதமான நாள். இன்றைய நாளில் தவறாமல் வாராகி வழிபாடு செய்யுங்க. அதை மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் ஆலயம் இருந்தது அப்படின்னா தவறாமல் விநாயகர் கோயிலுக்கு போய் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய புற்றுக்கு பால் ஊற்றிட்டு வாங்க. பாலை தானமாக வாங்கி கொடுங்க ஆதரவற்றவர்களுக்கோ இல்லை அப்படின்னா கோவில்களுக்கு அபிஷேகத்திற்கோ பாலை தானமாக வாங்கி கொடுங்க. இந்த விஷயங்களெல்லாம் செய்யும்போது ஜாதக ரீதியான தோஷங்களின் வீரியம் கண்டிப்பாக குறையும். வியாழக்கிழமை வரக்கூடிய குருஹோரை நேரமான 8 மணிக்கு நீங்கள் செய்யணும். 8 அப்படிங்கிறது பார்த்தீங்கனாலே பொதுவாகவே ஒரு வசிய நம்பர். நம்ம நினைக்கிறோம் அஷ்டமி அப்படிங்கிறது நமக்கு வந்து தீய விஷயங்களை கொடுக்கும். தீயதை அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளே பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி தான். சில நாட்கள்லாம் கனமான நாள், அந்த நாளில் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான அந்த நாளில் நீ கடவுளை பிரார்த்தனை செய், அப்போதான் அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் உனக்கு கிடைக்கும்னு தான் சில நாட்கள் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இதை மாதிரி நாட்கள் எல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. 8 அப்படிங்கிறது ஒரு அற்புத சக்தி வாய்ந்த ஒரு எண். இந்த எண்ணை நீங்கள் இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை சுத்தமாக கழுவிட்டு நல்லா தண்ணி ஒரு பக்கமும் இல்லாத மாதிரி தொடச்சிட்டு முதல்ல உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்கள் வேண்டுதல் என்னவோ, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு வாராகி தேவி முன்னாடி ஒரு தட்டில் கொஞ்சமாக பச்சரிசியை பரப்பி அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டே அந்த எலுமிச்சம்பழத்தில் 8 8 8, அதாவது 8 8 8 அப்படின்னு பச்சை அல்லது ஊதா நிற பேனாவால் அல்லது மார்க்கரால் எழுதிக்கோங்க. எழுதி அந்த பச்சை அரிசி மாவு மேலே வச்சிருங்க. வச்சு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் கடன் தீரணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, உங்களை சுற்றி நல்ல வைப்பு, நல்ல ஆற்றல் இருந்தால் தான் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இதை மாதிரி சக்தி வாய்ந்த நாட்களில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்களை நம்ம இழுக்கணும் அப்படின்னா அன்றைய நாளில் வழிபாடாகட்டும் தாந்திரிகமாகட்டும் அதெல்லாம் முழு நம்பிக்கையோட பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் செய்யணும். இரவு 8 மணிக்கு எலுமிச்சம்பழத்தில் 3 முறை 8 8 அப்படிங்கிற எண்ணெய் எழுதி பச்சரிசி மாவு வச்சு உங்கள் பிரார்த்தனையை வாராகி தேவி முன்னாடி வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்ததெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடக்குங்க. மறுநாள் காலையில் அந்த அரிசி மாவு எடுத்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் நாளை நாகபஞ்சமி, கருட பஞ்சமி, இந்த பஞ்சமியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.